Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ஜனவரி மாதமானது பிறந்துடுச்சு. இந்த ஜனவரி மாதத்தில் இதனுடைய கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான தலைவிதி மாறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த ஜனவரி 31க்குள் உங்க வாழ்க்கையில அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த ஜனவரி 31க்குள் விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது பல்வேறு வழிகளில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்கள் நடப்பதற்கான அறிகுறி இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, களத்திரஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், உங்களுடைய லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு இப்படி தாங்க அமைந்திருக்கு. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/1/2025 அன்று புதன் பகவான் உங்களுடைய ராசியில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 14/1/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக 18/1/2025 அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா 28/1/2025 அன்று சுகஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. ஸோ இந்த கிரக மாற்றத்தால் விருச்சிகம் ராசியில விசாகம் 4ஆம் பாதம் மற்றும் அனுஷம் மற்றும் கேட்டை இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதும் என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. பதவி உயர்வு குருவிய அறிவிப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரலாங்க. வேலை ரீதியா நீங்க பார்க்கக்கூடிய வேலையில உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நடக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு உடனே கை கூடாவிட்டாலும் அதற்கான விதையை நீங்க ஊன்ற வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் பெற்றோருடைய உடல் நலத்தில் கவனிக்கப்பட வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு உடல் ரீதியா ஏதாவது ஒரு வகையில சிறு தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதனால அவங்களுடைய ஆரோக்கியத்துல அதிக அக்கறை செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். மக்கள் நலனிற்கு எந்த குறைபாடும் இந்த நேரத்தில் இருக்காதுங்க. பொருட்கள் திருட்டு போகலாம். அதனால இந்த காலகட்டத்தில் நீங்க உஷாராக ஜாக்கிரதையாக செயல்படணும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஞாபக சக்தியை இழக்காமல் இருப்பதற்கு மனதை சஞ்சலத்தில் ஆழ்த்தவே கூடாதுங்க. பணவரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கலாம். உங்களுடைய தன்னம்பிக்கை, திறமை, திறன் இந்த நேரத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். குடும்பத்தில் நடைபெற இருந்த நற்காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும். நண்பர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். அதே போல விருச்சிக ராசி நேயர்கள் அடுத்தவர் விஷயங்களில் தலையிடுவதை முதல்ல நீங்க தவிர்க்கணும். இந்த மாதிரி விஷயத்த நீங்க தவிர்க்கிறதுனால உங்க வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் நீங்க கண்டிப்பா தவிர்க்கலாம். பெரியோர்களை ஆலோசனைகளை கேட்டு எதையும் நீங்க செய்வது நல்லதுங்க. அதாவது விருச்சிக ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல தம்பதிகளிடம் ஒத்த கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இதனால விருச்சிக ராசி நேயர்கள் அனுசரித்து போறது நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது ஓரளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல ஓரளவு சோதனைகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இன்பமும் துன்பமும் சேர்ந்து வரக்கூடிய மாதமா கலைத்துறையினர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதே போல விருச்சிக ராசியில அரசியல் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது பொறுப்புகள் வாய்ந்த பதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால நீங்க பொறுப்பா செயல்படக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் அரசியல்வாதிகளுக்கு இருக்கலாம். அதே போல மாணவர்களுக்கு கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த ஜனவரி மாதம் அமையலாம். மாணவர்கள் கடினமா உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு நல்ல மதிப்பெண் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க.
ஸோ விருச்சிக ராசியில அடுத்ததாக விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31'க்குள் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் குடும்பத்தில் இருந்த சண்டைகள் நீங்களாம். இதுவரை உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனஸ்தாபம், சண்டை, பிரச்சனை, குழப்பம் இது அனைத்திற்குமே இந்த ஜனவரி மாதம் ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நேரமா இந்த ஜனவரி உங்களுக்கு இருக்கலாம். பிள்ளைகள் மூலம் பெருமைகள் உண்டாகும். உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் பொருள் சேர்க்கை கிடைக்கலாம். தாய் வழி உறவினர் மூலம் உதவிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாங்க. ஸோ விசாக நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31'க்குள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். அடுத்ததாக விருச்சிக ராசியில அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31 வரைக்கும் பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடைகள் அனைத்துமே நீங்களாம். பணவரத்து நீங்க எதிர்பார்த்தபடி இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்க போகுது. பண ரீதியான எந்தவித கஷ்டங்களும் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு ஏற்படாது. ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். இதனால நீங்க கோவில் குளங்களுக்கு அதிகமாக சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் எழலாங்க. அதே போல அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் இருந்த தடைகள் அனைத்துமே விலகலாம். உங்களுக்கு தேவையான பண உதவிகள் தகுந்த நேரத்தில் உங்க கைக்கு வந்து சேருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31'க்குள் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடை தாமதம் உண்டாகலாம். அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க எதை செய்யணும்னு நினைச்சாலும் அதுல ஏதாவது ஒரு வகையில தடை தடங்கள் ஏற்பட்டு நீங்களாம். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்க தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் போது அதுல கவனமுடன் முழு முயற்சியுடன் செயல்படணும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகலாம். குடும்ப பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் தீரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலுக்கு சென்று மனதார நெய் தீபம் ஏற்றலாம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகுந்த நன்மைகள் கிடைக்கலாங்க. அதாவது வாரத்தில் ஒரு முறையாவது இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரமா மட்டுமே இருக்க போகுது. முடிந்த அளவுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் முருகப்பெருமானை மனதார முழு நம்பிக்கையோடு வழிபாடு செய்து வரலாங்க. அதே போல விருச்சிக ராசி நேயர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா 12 மற்றும் 13. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் 22 மற்றும் 23. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் விருச்சிக ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.